Welcome to Q B three sixty five. நம்ம கொஸ்டின் பேங்க்கில் sixth to twelfth all study materials and videos upload பண்ணியிருக்கோம். இப்போ தான் நியூவாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிகிட்டே பாருங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிறது பத்தாம் வகுப்பு அறிவியல் உடல்நலம் மற்றும் நோய்கள் பாடத்துலேருந்து முக்கியமான இரண்டு மதிப்பெண், நாலு மதிப்பெண், ஏழு மதிப்பெண் வினாக்கள் தான் விடைகளுடன் பார்க்க போகிறோம். மொத்த மதிப்பெண்கள் பார்த்தீங்கன்னா எழுபத்தி அஞ்சு மதிப்பெண் கொடுத்துருக்கோம் உங்களுக்கு. இதில் புத்தக மற்றும் ஆக்கப்பூர்வமான வினாக்கள் சேர்ந்து தான் பார்க்க போகிறோம். அப்படின்னா book back and creative question சேர்ந்து பார்க்க போகிறோம். முதல்ல பத்து மதி பத்து கொஸ்டின் பார்த்தீங்கன்னா இரண்டு மதிப்பெண்கள் வினாக்கள். அப்படியே ஒரு ஒரு கொஸ்டினுக்கும் இரண்டு மதிப்பெண்கள், மொத்தமாக இருபது மதிப்பெண்கள் வரும். கேள்வியை கரெக்டாக பாருங்கள். இரண்டாவது கொஸ்டினில் புகைப்பதால் வரும் நோய்கள் குறிப்பிடுக, ஒரு ஆறு பாயிண்ட்ஸ் கொடுத்துருக்கோம். நல்லா படிச்சுட்டு போங்க, அடிக்கடி பரீட்சையில் கேட்குற கொஸ்டின். மூணாவதுல உடற்பருமனுக்கு காரணமாக காரணிகள் எவை? நம்ம ஆறு முதல் பன்னெண்டாம் வகுப்பு வர எல்லா பாடத்துக்கும் பாடவாரியாக வீடியோஸ் அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம். பார்க்காம இருக்கீங்கன்னா போய் செக் பண்ணி பாருங்கள் நம்மளோட சேனலில். இப்போ நம்ம பத்தாம் வகுப்பு அறிவியலில் உடல்நலம் மற்றும் நோய்கள் பாடத்துலேருந்து தான் இரண்டு மதிப்பெண், நாலு மதிப்பெண், ஏழு மதிப்பெண் வினாக்கள் போட்டுட்டு இருக்கோம். நம்ம ஆல்ரெடி இந்த பாடத்துக்கு ஒரு மதிப்பெண் வினாக்கள் போட்டு பார்க்காம இருக்கீங்கன்னா அதையும் போய் பார்த்துட்டு வாங்க. பத்தாவது கொஸ்டினில் அந்த பிக்கு கொடுத்து அதுக்கான என்ன இது அடையாளம் கண்டுபிடிங்கன்னு சொல்லியிருக்காங்க. அதோட பாகத்தெல்லாம் கரெக்டாக குறிப்பிடுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நாலு மதிப்பெண் வினாக்கள் தான் பார்க்க போகிறோம். ஒரு ஒரு கொஸ்டினுக்கும் நாலு மதிப்பெண்கள், மொத்தமாக நீங்கள் அஞ்சு கொஸ்டின் எழுதணும். மொத்தமாக இருபது மதிப்பெண்கள் வரும். பதினோராவது கொஸ்டின் பாருங்கள். கேள்வியை ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை நல்லா படித்து பார்த்துட்டு பதில் கரெக்டாக இருக்கா நீங்களும் பார்த்துட்டே வாங்க. வேறு சேனலில் பார்த்தீங்கன்னா கேள்வி மட்டும்தான் கொடுப்பாங்க, பதில்கள் நீங்களாக கண்டுபிடிச்சி படிக்கணும். ஆனால் நம்ம பதிலும் கொடுத்துட்டோம், அதுக்கான தீர்வும் கொடுத்துட்டோம். சும்மா இருக்கும்போது எழுதி பாருங்கள் இந்த கொஸ்டின் ஆன்சர்ஸ்லாம். நம்ம முக்கியமான வினாக்கள், பயிற்சி வினாக்கள், புத்தக வினாக்கள்லாம் நம்ம போட்டிருக்கோம். ஃப்ரீயாக இருக்கிற டைமில் போய் பாருங்கள். அப்புறம் மந்த்லி டெஸ்ட், மிட் டேர்ம் test இதுக்கான எக்ஸாம்லாம் நீங்கள் முடிச்சுட்டு வந்ததும் அதுக்கான விடை நம்ம போட்டுருவோம். அதையும் போய் நீங்கள் கரெக்டாக எழுதிருக்கீங்களா அதுக்கான பதில்ன்றதை செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அப்புறம் ஏழு மதிப்பெண் வினாக்கள் வந்துட்டோம். பதினாறாவது கொஸ்டினில் மது அருந்துபவர்களுக்கு ஏற்படும் பிரச்சனைகளை சரி செய்க, அதுக்கான தீர்வை தான் நீங்கள் எழுதணும். சைடு ஹெட்டிங்ஸ், மருத்துவ உதவி அதெல்லாம் போட்டு எழுதுங்க. இந்த வீடியோஸை நீங்கள் மட்டும் பார்க்காம உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணிகிட்டே பாருங்கள். அவங்களும் நல்ல மார்க் வாங்கட்டும் எக்ஸாமில். நம்மளோட சேனலை தொடர்ந்து பார்த்துட்டே வாங்க. புதிய தொகுப்பு வீடியோக்கெல்லாம் நம்ம போட்டுகிட்டே வருவோம்.
பதில்களுடன் கூடிய அதிகபட்ச ஆக்கப்பூர்வமான வினாக்கள் நம்மக்கிட்ட இருக்குது. அப்படின்னா புக்குக்குள்ளேருந்து எடுத்த கொஸ்டின்ஸ்க்கு விடைகளும் நம்மக்கிட்ட இருக்குது. நம்ம விடைகளோடு தான் எல்லா கொஸ்டினும் போட்டுட்டு இருக்கோம். பத்தொன்பதாவது பாருங்கள், உடல் பருமன் பற்றி எழுதுக அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதுக்கான காரணங்கள் மற்றும் ஆபத்து காரணிகள் சைடு ஹெட்டிங்ஸ் போட்டு எழுதுங்க. நம்மளோட சேனலை தொடர்ந்து பார்த்துட்டே வாங்க. உங்களோட கிராமப்புற ஃப்ரெண்ட்ஸ் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் இந்த வீடியோஸை பகிர்ந்து விடுங்க. அவங்களும் நல்ல மதிப்பெண்கள் வாங்குவாங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிகிட்டே பாருங்கள். மறக்காம பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் Q B three sixty five.